இப்பெல்லாம் நடிகைகள் வந்துட்டு பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்துட்டு அவங்களோட ஆஃப் நியூட் போஸ்ட்டை வந்துட்டு எதுலையாவது இன்ஸ்டால் பண்ணி விட்டுறது, அதுக்கப்புறமா வந்துட்டு கிளாமராக வந்துட்டு செல்ஃபி எடுத்துக்கிறது, அதுக்கப்புறமா நிறைய பார்ட்டிஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுறது, நிறைய பார்ட்டிஸில் வந்துட்டு அரைக்குறையாக ஆடை போட்டுட்டு போய் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு சில சமுதாய சீர்திருத்த நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்களுக்கு பட வாய்ப்புகளும் கிடைச்சிது அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். இதே மாதிரி தாங்க தற்போது ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது வந்துட்டு எஸ்.ஜே. சூர்யா அவர்களால் வந்துட்டு tamil சினிமாவுக்கு கொண்டு வரப்பட்ட நம்மளுடைய மீரா சோப்ரா, அதாவது நிலா அப்படின்னு சொல்லிட்டு அன்பே ஆருயிரே படத்துல ஒரு கேரக்டர் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவங்கள பத்தி தாங்க பேசிட்டு இருக்கேன். அவங்க தான் வந்துட்டு முதல் முதல்ல வந்த புதுசுல அவங்களுக்கு ஒரு 4-5 படம் வந்தது என்னவோ உண்மைதான். அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்களுக்கு tamil சினிமாவில் வந்துட்டு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. தற்போது வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்துட்டு அவங்களோட ஆஃப் நியூட் போஸ்ட், அதாவது 2 பீஸில் வந்துட்டு பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்து அமைச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த போஸ்ட் வந்துட்டு பல பேர்கிட்ட பலம் வந்துச்சு. அப்படி இருந்தாலும் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அதற்கான வரவேற்புகள் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, தன்னுடைய 2 பீஸ் போஸ்ட் போட்டு அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு கூட நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்கிட்ட சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தாலும் வந்துட்டு யாருமே வந்துட்டு அவங்களுக்கு பட வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கு முன் வரல. இதனால வந்துட்டு அந்த நடிகை வந்துட்டு பயங்கரமாக சோர்ந்து போயிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.